அண்ணி, நம்ம தெருவே ஜலோடியாட்டம் இருக்கு என்ன? அண்ணி, நீங்க என்ன விளக்கு வைங்களேன், நான் ஒன்னா எடுத்தாரேன்.
இல்ல இருக்கட்டு, நான் எல்லாம் ஒண்ணுனா எடுத்துறேன், நீ வை சரியா? ஆமா, கோயிலுக்கு வாயேன் நீயும். அத்தைக்கு நான் சொல்லட்டுமா?
இல்ல நீ வேணாம், நேத்தானே போயிட்டு வந்துட்டோம்ல, நீங்க போயிட்டு வாங்க. நம்ம பால் காய்ச்சணும்ல புது வீடு, அங்கேயும் இருட்டடை போடக்கூடாது, விளக்கு வைக்கணும்னு அம்மா சொன்னாங்க. அம்மா போனாங்களோ என்னமோ தெரியல. அம்மா போகாட்டா நீங்க கோயிலுக்கு போற வழி தானே, அப்படி போய் அங்க விளக்கு வச்சுட்டு கோயிலுக்கு போங்க.
ஆமல்ல, என்ன புது வீடு அடைய போடக்கூடாதே. சரி சரி, அப்ப உங்க அண்ணன் வரட்டு, முத அங்க போய் விளக்கேத்திக்கிட்டு அப்புறம் முடிஞ்சா கோயிலுக்கு போறேன். பூமாரி, தீபாவளிக்கு எடுத்த துணி தானே இது? இப்பதான் தச்சியாக்கும், நல்லா இருக்குது இந்த பாவாடை தாவணி.
அண்ணி, இத பாவாடை தானியாட்டும் போட்டுக்கலாம், சோழி போலையும் போட்டுக்கலாம். ஆனா இது பாவாடை தாவணி இல்ல, சோழி தான். <laughs> நான் தான் தாவணி மாதிரி போட்டிருக்கேன்.
அப்படியா, நல்லா இருக்கு. சரி இந்தா விளக்கு எல்லா இடமும் வை, நேரம் ஆகுதுல்ல. பூமாரி, எனக்கும் நிறைய வீட்டுல பாவாடை தாவணி எல்லாம் இருக்குது. நல்ல நல்ல பாவாடை தாவணி ஆரி ஒர்க்கெல்லாம் போட்டது இருக்கு. நான் ரொம்ப யூஸ் பண்ணல. நான் வீட்டுக்கு போனா கொண்டாரேன், போடுவியா? அன்னைக்கே நினைச்சேன், சரி கேட்டுட்டு எடுத்துட்டு போவோம் அப்படின்ட்டு தான் வீட்லயே வச்சிருக்கேன்.
அதுக்கு என்ன அண்ணி, கொண்டுட்டு வாங்க. இருந்தாலும் நான் இப்போ பாவாடை தாவணிலாம் அந்த அளவுக்கு கெட்டதில்லை. ஏன்னா காலேஜ் போறோம்ல, காலையில சுடிதார் போட்டுட்டு போயிருவேன், வந்து அப்படியே இருந்துறது. வேணா நீங்க வேணா கொண்டுட்டு வாங்க, நான் கெட்டுறேன் அண்ணி.
நல்ல ட்ரெஸ்ஸா தான் இருக்கு பூமாரி, அதான் சொல்றேன். சரி நான் நீ போயில கொண்டுட்டு வரேன் என்ன?
சரிங்க அண்ணி, விளக்கு நானும் வைக்கிறேன், நீங்களும் வைங்க.
அழகா இருக்கு என்ன, வீடே ஒரு வெளிச்சமா இருக்குது. போன வருஷம் அம்மா வீட்டுல இருந்தோம்ல, அங்க எல்லாம் வச்சேன். வீடு முழுக்க ஒரு எழுபது விளக்கு இருக்கும். வீடு படிக்கட்டு முன்னாடி பின்னாடி பூஜை ரூம்ல எல்லாம் நிறைய வச்சேன். பார்க்கறதுக்கு அழகா இருந்துச்சு. போட்டா கூட இருக்கு, காமிக்க என்ன, என் செல்போன்ல இருக்குது.
ஆமா ஆமா, காமி காமி. என்ன என்ன பூமாரி, அண்ணி நீ சேர்ந்து விளக்கு வைக்கிதியாக்கும்? வீடே ஜெகஜோதியாட்டம் இருக்கு.
ஆமாண்ணே, இன்னைக்கு திருக்கார்த்திகை இல்ல, அதான் வீடு முழுக்க விளக்கு வைக்கணுமா அண்ணி சொன்னாங்க. ஏதோ இருக்கிற விளக்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அத்தையும் வந்தாங்களா, அவங்களும் நிறைய விளக்கு வாங்கிட்டு வந்தாங்க. அதையும் வீட்டுக்குள்ளேயும் வச்சிருக்கனே, போய் பாரு, நல்லா இருக்கு.
அப்படியா? சரி சரி, இந்தா பாக்குறேன். என்ன புது வீட்லயும் போய் விளக்கு வைக்க கூடாதா பூமாரி? ரெண்டு பேரும் சேர்ந்து போய் வீடா இருள போடக்கூடாதுல்ல?
இல்லைங்க, அத்தை சொன்னாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போக சொன்னாங்க. அதான் போற பாதை தானே வீடு, அங்க போய் விளக்கேத்திக்கிட்டு அப்படியே கோயிலுக்கு போலான்ட்டு.
சரி சரி மாமா சீக்கிரம் போய் கிளம்புங்க, நேரம் ஆகுதுல்ல. வீட்டுல போய் விளக்கேத்தணும், கோயிலுக்கு போகணும். சீக்கிரம் சீக்கிரம்.
அண்ணி உள்ள கொஞ்சம் விளக்கு இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
மாமா ஐஸ் வச்சதெல்லாம் போதும், போங்க, டைம் ஆகுது, சீக்கிரம் கிளம்பணும், போங்க மாமா. பூமாரி அதோ அந்த வீட்டுல எம்புட்டு அழகா விளக்கு வச்சிருக்காங்கன்னு. அடுத்தாட்டி நம்மளும் சீரியல் லைட் எல்லாம் போட்டு நல்லா அளவு போல வைக்கணும்னு.
ம் நல்லா வச்சிருக்காங்க. என்ன விளக்கு கொஞ்சம் தான் வச்சிருக்காங்க, முழுக்க லைட்ல கவர் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா, என்ன நல்லா தான் இருக்கு, நல்ல என்ன.
என்ன அண்ணி தெருவை பார்த்துட்டு ரெண்டு பேரும் நிக்கிய, எதுவும் சொந்தக்காரங்க எதுவும் நம்ம வீட்டுக்கு வரணுமா?
இல்ல குழந்தைனார, சீரியல் லைட் எல்லாம் போட்டிருக்கல, அதுவும் அந்த வீட்டுல அழகா இருக்குல்ல பாக்க. அதான் அடுத்த வருஷம் நம்ம வீட்லயும் போடணும்ட்டு சொல்லிட்டு இருக்கோம், அதான் பாத்துக்கிட்டு இருக்கோம்.
இம்புட்டு தானா? நானும் ஏதோ சொந்த பந்தம் ஏதோ வாராங்களோ என்னமோலாம் நினைச்சேன். வீடே அமக்களை படுத்திட்டீங்களா ரெண்டு பேரும்? விளக்கு வச்சு கோலம் போட்டு அப்பா வீடு பிரகாசமாட்டம் இருக்குது. என்ன அப்பத்தாக்கு உடம்பு முடியலையோ? காலையில கூட நல்லா தானே இருந்துச்சு, உடம்பு முடியல போல இருக்குதே. பூமாரி, அப்பத்தாக்கு உடம்பு முடியலையோ? ரொம்ப இருமிட்டு கிடக்குது. மருந்து மாத்திரை எதுவும் குடிச்சியா? சாப்பிட்டாங்களா?
கொழுந்தனாரே, பாட்டியம்மாக்கு கொஞ்சம் உடம்பு முடியலதான். ஆஹ் கொடைக்கானல் போயிட்டு வந்தோம்ல, அதுல இருந்தே கொஞ்சம் உடம்பு முடியாம தான் இருக்குது. நல்ல சளி இருமுகாக தெவுங்குது போல. மத்தியானம் இங்கதான் வந்து படுத்திருந்தாங்க. ஒரு நாள் இங்க வந்து படுக்க மாட்டாங்க, இன்னைக்கு இங்க வந்து படுத்திருந்தாங்க. சாப்பிடவும் இல்லை, ரெண்டு வாரம் சாப்பிட்டாங்க. வாய் கசனமானி இருக்கு கசனமானி இருக்குன்ட்டு போய் படுத்துட்டாங்க. வெளியவும் இன்னும் வரல. அப்ப நான் தான் காப்பி போட்டு கொண்டு கொடுத்தேன், குடிச்சாக. கொஞ்சம் காய்ச்சல் அடிச்சாப்புலதான் இருக்கு.
அப்பத்தா அப்பத்தா உடம்பு முடியலையோ?
ஐயோ அண்ணன் நம்ம அன்னைக்கே கவனிக்க சொல்லியிருக்கானே, அப்ப அவ பாத்துக்கொண்டு அவங்களுக்கு உடம்பு முடியல, நம்ம என்ன செய்ய? நம்ம எல்லாம் வந்து வைவான். மனுஷங்கன்னா உடம்பு முடியாத சகஜம் தானே, நம்ம போட்டு வஞ்சி தொலைவான்.
எக்கா, உங்க வீட்டுல என்னது பாயசம் வச்சீங்களா, இல்ல கொழுக்கட்டை கிழுக்கட்டை ஏதாவது வச்சீங்களா, இல்ல அவல் பொரி வச்சீங்களா?
எங்க வீட்டுல கொஞ்சம் பொரி உண்டை செஞ்சு வச்சேன், சக்கரை பொங்கல் வச்சேன். போதாது வச்சு கும்பிட்டாச்சு. விளக்க விட்ட சொல்லி ஏத்த சொன்னேன், எல்லா இடமும் ஏத்துனா. நான் சும்மா பாலும் பழத்தையும் வச்சு கும்பிட்டேன். போதாது இந்த வேலைக்கு போகக்கூடிய மனுஷன் துட்டை கொண்டு கையில தந்தாதானே நம்ம பார்த்தும் பாராமையும் எதுவும் செஞ்சு கொடுக்கலாம். மனுஷன் துட்டே தரமாட்டான். விடிஞ்சா போனா அடைஞ்சா வாரம் அஞ்சு பைசா தரமாட்டான். கேட்டா சண்டை வருது. என்னத்த சொல்ல, பைசா தரல நம்ம அண்ணையா வச்சு திங்க முடியும்? நானும் சொல்லி சொல்லி போராடி போராடி முடியலாமா. அதை சொல்லு. என் வீட்டுக்காரன் பாதி துட்டை கொடுப்பான். வேலையை போய் ஒரு நாளைக்கு சம்பளம் இரநூறுவான்ட்டா நூறு ரூபா கொடுப்பான். நூறு ரூபா வாயில போட்டுருவான். நூறு ரூபா வச்சு என்ன செய்ய முடியும் சொல்லு? ஏதோ நமக்கு சொந்த வீடு இருக்கனால பரவாயில்ல, கவர்மெண்ட்ல கொடுக்குற அரிசியும் வச்சு தின்னுக்கிடலாம். அரிசி சும்மா கொடுத்தாலும் கறி புளி வைக்கணும்னா என்னத்த எதை வச்சு திங்க முடியும்? நூறு ரூபாய்க்கு என்னதான் வாங்க முடியும், என்னதான் செய்ய முடியும்? இப்படி இருக்குது. இந்த புள்ள வேற இருக்கு, அதுக்கு என்ன செய்ய செய்யிட்டு ஒவ்வொரு நாளா கவலையா தான் இருக்கு.
சரிக்கா, அந்த கதையெல்லாம் விடு. இந்த ரெண்டாவது தெருல கோமலா இருக்கல்ல, அவளுக்கு பையன் ஓடி போயிட்டானாமே தெரியுமா? நேற்று ராத்திரி தான் ஓடி போயிருக்கான். காலையில யாருக்கும் தெரியாம அம்மா அம்மைய பார்த்து கமுக்கமா இருந்துகிட்டா, ஒரு வார்த்தை சொல்லல. சாயங்காலம் தான் நியூஸ் அப்படி அங்க எங்கேயும் தெரிஞ்சு லீக் ஆச்சு. அப்புறம் தான் உங்களுக்கு தெரியுமான்னு வந்து கேட்டேன், நீங்க தெரியாதுன்னு சொன்னீங்களா?
அடா ஆமா ரோசா, நீ சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சு. ஆஹ் அவள்கிட்ட போய் நானும் போய் கேட்டேன். அப்படிலாம் இல்ல, என் மகன் வெளியூர் வேலைக்கு போயிருக்கான், உங்க வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லிட்டாலே ஏண்டா வந்துட்டேன் பாத்துக்க. எக்கா நீ போய் கேட்டியோ? நானும் வீட்டுக்கு அப்படியே போனேன். ஒரே போலீஸ் இங்கிலீஷுமா இருந்து அப்புறம் பார்த்தா அந்த பிள்ளைக்கு அப்ப வந்து ஏதோ கம்ப்ளைண்ட் கொடுத்தான் போல. ஆஹ் இவ கேட்டா வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கான் வெளியூருக்கு வேலைக்கு போயிருக்கான்னு அடிச்சிட்டு கிடக்கா. ஆஹ் நமக்கா தெரியாது.
அக்கா அங்க பாரு யாரு வாரான்னு.
என்ன மாறி எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? இதான் பொண்டாட்டியா? நல்லா இருக்கா மகாலட்சுமி ஆட்டம். என்ன வீட்டுக்கு போறீங்களாக்கும்? வரவே இல்ல, வீடு கட்டினதோடு அப்படியே கிடக்குது.
இல்லக்கா, வர டைம் இல்ல. அம்மா அப்பா அடிக்கடி வருவாங்கல்ல கிளீன் பண்ண, தம்பியும் வருவான் லைட்டு போடுறதுக்கு. வா துளசியை தான் கூட்டிட்டு வரல, பால் கைப்புக்கு வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஒருக்கா வந்தா சரி வீடு அடைய போடக்கூடாத, விளக்கு ஏத்திட்டு வருவோன்ட்டு போறோம்.
ஆமா தம்பி ஆமா, வீடு இருள் அடைய போடக்கூடாதுல்ல, புது வீடு வேற. என்னம்மா நல்லா இருக்கியா புது பொண்ணு? எங்க ஊர்லாம் பிடிச்சிருக்கா உனக்கு? ஆஹ் பிடிச்சிருக்குங்க, ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிக்கா போயிட்டு வரோம்.
போயிட்டானா பாத்தியாக்கா? உம் இந்த பையனுக்கு அந்த வாழ்வு. அவங்க அப்பா இருக்கிற நல்லா இருந்தாங்க. அவங்க அப்பா ஓடனோடனே சாப்பாட்டு கூட வழி இல்லாம இருந்தாங்க. இப்ப பாரு வீடையும் நல்ல பங்களா மாதிரி போட்டுட்டான், நல்ல பிள்ளையும் கட்டிட்டான். அந்த பிள்ளைங்க நல்ல வசதி உண்டாமே. அவன் ஆத்தா மாமியார் ஒரு வேலை செய்ய விட மாட்டேக்கா. நானே பாக்கேன், நீ சும்மா இதுமா நீ சும்மா இதுமான்னு எல்லா சோறும் கறி எல்லாம் தான் வைக்கா. முத்தம் கூட பெருக்க விட மாட்டேக்கா பாத்துக்க. பணம் இருக்கிறதுனால ஒரு வேலையும் செய்ய விட மாட்டாளுக. அட நீ வேற சும்மா இரி. அந்த அக்கா பாவமே பாவம். அவங்க அவளை மட்டும் இல்ல பூமாரியுமே எந்த வேலையும் செய்ய விட மாட்டாங்க. அந்த அக்கா நல்ல குணம், இந்த பையங்களும் நல்ல தங்கமான பையங்க. ஏதோ சொல்லுவாங்களா ஆஹ் இருந்த மாப்பிள்ளைக்கு தகுந்த பொண்ணுன்னு, அந்த மாதிரி நல்ல பிள்ளையா அமைஞ்சிருக்கு. சும்மா இது எந்த பேசிக்கிட்டு கிடக்காத. பத்தியா ரோசா, நம்ம உண்மையை தான் சொல்லுவோம். நம்ம சொல்லக்கூடிய உண்மை யாருக்கும் பிடிக்க மாட்டேக்கு. பணம் இருந்தா அப்படித்தானே, பணம் இல்லாட்டா வந்த நேரத்திலேயே வேலையை செய்ய விடுவாங்க. பணம் இருந்தா அப்படி இல்ல, நீ இதுமா இதுமா நான் பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. இதுதானே உலக வழக்கம், உலக நடைமுறை. ஏன் எனக்கு இப்படிதானே நடந்துச்சு. என்ன மாமா வீடு முழுக்க விளக்கேற்றிருக்கு, வெளியையும் விளக்கேற்றிருக்கு, பிறகு கூட்டிருந்தீங்க கோயிலுக்கு போயிருக்கலாம்ல.
அம்மா வீடு ரெகுலரே போடக்கூடாதுல்ல, நான் வேலையை முடிச்சுட்டு வரையிலேயே எங்கெல்லாம் விளக்கேத்தி வீடியும் லைட் எல்லாம் போட்டுட்டு தான் வந்தேன்.
வேற எதுக்கு மாமா இங்க வந்தோம்? நேரம் ஆயிடுச்சுன்னா நட சாத்திடுவாங்கல்ல. போங்க மாமா நீங்க.
லூசு, நம்ம ரெண்டு பேரும் மனசை விட்டு பேசி ரொம்ப நாள் ஆன மாதிரி இருக்கு. அதான் உன்னை இங்க கூட்டிட்டு வந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாமே அப்படின்ட்டு கூட்டிட்டு வந்தேன்.
போங்க மாமா, நல்ல ஒரு நாளமா கோயிலுக்கு போயிருக்கலாம். நீங்க வேற பேசணும் அப்படி இப்படின்ட்டு. வாங்க கோயிலுக்கு போகலாம். முத போயிட்டு வந்து அப்புறம் வந்து எம்பிட்டு நேரம்னாலும் பேசிட்டு போகலாம்.
கோயில்லாம் சாத்திருப்பாங்கடி, மணி எட்டு ஆகுதுல, இன்னுமா உனக்கு கோயில் திறந்து வச்சிருக்காங்க? கோயிலுக்கு தானே போகலாம் போரு. அப்புறம் கொடைக்கானல்லாம் எப்படி அத்தை எதுவும் சொன்னாங்களா? அத்தை இருக்க சொல்ல வேண்டியதுதானே, விளக்கெல்லாம் ஏத்திக்கிட்டு சாயந்தரம் சாமி கும்பிட்டு அப்புறம் போயிருக்கலாம்ல. ஏன் விட்ட, இருக்க சொல்ல வேண்டியதுதானே?
உங்க அத்தைய நான் ஒன்றும் போக சொல்ல, இருங்கம்மான்ட்டு தான் சொன்னேன். அவங்க வீட்லயும் போய் விளக்கெல்லாம் ஏத்தணும் இல்லாம போறேன், அப்பா ஒத்தையில இருக்காரு அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க.
ஏன் செல்ல சில்லுல அழகா இருக்க.
மாமா எதுக்கோ ஐஸ் வைக்கிறேன்ட்டு தெரியுது, வாங்க கிளம்பிடுவோம்.
அட போலாம் துளசி, போரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு போலாம். மாமா ஆசையா அன்பா உன்ட்ட பேச வந்தா போலாம் போலான்னு சொல்லிட்டு இருக்க. என் செல்ல பொண்டாட்டிக்கு என்ன வேணும் சொல்லு, இப்பவுமே வாங்கிட்டு வரேன்.
எனக்கு எதுவும் வேணாங்க, அத்தையே எல்லாம் அங்க செய்து தான் வச்சிருக்காங்க. பொடி உருண்டை, பொங்கல், அப்புறம் சாம்பார் சாதம் எல்லாம் இருக்குது, போதும்.
என் செல்ல பொண்டாட்டிக்கு பெண் குழந்தை பிடிக்குமா ஆண் குழந்தை பிடிக்குமா?
எந்த குழந்தையா இருந்தாலும் சரி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு பெண் குழந்தை தான் வேணும் என்ன சொல்லிட்டேன். பெண் குழந்தை தான் முதல்ல பிறக்கணும், பாத்துக்க.
என்னதுங்க நான் என்னமோ கையில வச்சுக்கிட்டு உங்கள்ட்ட குடுக்காத மாதிரி பேசிட்டு இருக்கியே. பெண் குழந்தை ஆண் குழந்தை அதெல்லாம் நம்ம கையில இல்ல, நமக்கு எதுன்ட்டு எழுதியிருப்பாங்க, அதுபடிதான் நடக்கும்.
நமக்கு கல்யாணம் முடிஞ்சு இன்னையோட எத்தனை நாள் ஆகுது தெரியுமா? இருபத்தி ஆறு நாள் ஆகுது.
அடேங்க அப்பா, பரவாயில்ல, இதெல்லாம் நாள் கணக்கெல்லாம் வச்சுட்டுதான் இருக்கீங்க என்ன?
ஆமா, ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில முக்கியமான விஷயம் முதல்ல அவங்க அம்மா அப்பா, ரெண்டாவது தனக்கு வர தாரம், மூணாவது அவனுக்கு வர பிள்ளை. மறக்க முடியுமா? ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கிட்டே இருக்கேன்.
நான் இப்பதான் என்றது இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் எண்ணிக்கிட்டே இருந்தேன். ஐயோ ஐம்பது நாள் இருக்கேன், நாப்பத்தொன்பது நாப்பத்தஞ்சு நாப்பது எண்ணி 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 இருந்தேன். இப்பதான் கல்யாணம் ஆகிட்ட இனி என்ன அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, நீங்க என்ன ஆரம்பிச்சிட்டீங்க என்ன மாமா?
என் செல்ல பட்டு பொண்டாட்டி,
போங்க மாமா. அடுத்த வாரம் என் ஃப்ரெண்டு நீகி கல்யாணம் வருது, கண்டிப்பா நம்ம குடும்பத்தோடி போகணும். என்ன கல்யாணத்துக்கு எனக்கு முந்தின நாளே வந்துட்டா, கல்யாணத்துக்கு முள்ள நின்னா நான் தான் இன்னும் போகாம இருக்கேன். அவ எப்படியும் பத்திரிக்கை கொண்டு இங்க வருவா, கண்டிப்பா நம்ம போகணும். என்ன என்ன மாமா?
என் செல்ல பட்டு சொன்னா நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பா எல்லாரும் குடும்பத்தோட போலாம். என்ன
மாமா என்னைய உங்களுக்கு எம்பிட்டு தூரம் பிடிக்கும்? இது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட கேட்டிருக்கேன், இருந்தாலும் கேக்குறேன்.
இந்த கேள்விய கல்யாணத்துக்கு முன்னமும் என்கிட்ட கேட்ட ஞாபகம் இருக்குதா? உன்ன ரொம்ப பிடிக்கும்டி என் செல்ல பொண்டாட்டி.
பிடிக்குதே திரும்ப திரும்ப உன்னை பிடிக்குதே திரும்ப திரும்ப உன்னை.